kovai மாவட்டத்தில் நீண்ட காலமாக உரிமை கோரப்படாத வங்கி வைப்புகள், காப்பீட்டுத் தொகைகள், பங்கு தொகைகள் உள்ளிட்ட நிதி சொத்துக்கள் மீட்பை எளிதாக்க மாவட்ட நிர்வாகம் சிறப்பு விழிப்புணர்வு முகாமை அறிவித்துள்ளது. இந்த முகாம் வரும் நவம்பர் பதினான்கு அன்று மாலை மூன்று மணிக்கு kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் குறைதீர் கூட்ட அரங்கின் கீழ்த்தளத்தில் நடைபெறவுள்ளது. மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தலைமையில் நடைபெறும் இந்நிகழ்வில் வங்கி, காப்பீடு மற்றும் நிதித்துறையினரின் ஆலோசனைகளும் ஏற்பாடாகியுள்ளன. நீண்ட காலமாக செயலில் இல்லாத வங்கி கணக்குகள் அல்லது பத்து ஆண்டுகளாக கோரப்படாத வைப்பு தொகைகள் ஆர்பிஐயின் டெஃப் கணக்கிற்கு மாற்றப்படுகின்றன. பொதுமக்கள் தங்களது கணக்குகள் தொடர்பான விவரங்களை ஆர்பிஐ யுட்கம் போர்ட்டல் வழியாக அறிந்து உரிய ஆவணங்களுடன் தொகைகளை மீட்கலாம். மேலும் இந்திய நிதி அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி இந்த விழிப்புணர்வு முகாம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வங்கி, காப்பீடு மற்றும் நிதித்துறை அலுவலகங்களில் அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ச்சியாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. உரிமையாளர்கள் மற்றும் சட்ட வாரிசுகள் தங்களுக்கு சொந்தமான நிதி சொத்துக்களை மீட்கும் செயல்முறையை எளிதாக்கும் நோக்கில் இம்முகாம் நடத்தப்படுவதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ஜிதேந்திரன் தெரிவித்தார்.